Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்க இந்த சமயத்துல திமுகவோட முக்கிய உறுப்பினர்களோட வீடு, பண்ணை தோட்டம், பள்ளிகள், கல்லூரிகள் போன்ற இடங்கள்ல வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வந்து சோதனை நடத்திருக்காங்க. அதுல வந்து அவங்களுக்கு முக்கியமான சில ஆவணங்கள் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு அவங்க தரப்புல சொல்லப்படுகிறது. இது பத்தின முழு விவரத்தை சீக்கிரமே வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தமிழக அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பத்தின முழு விவரத்தை பார்ப்போம். திமுகவை சேர்ந்த முக்கிய உறுப்பினர் தான் அனிதா ராதாகிருஷ்ணன். இவங்களுக்கு சொந்தமான பண்ணை தோட்டம் உடன்குடி அருகே இருக்கிற தண்டுப்பத்து கிராமத்துல வந்து இருக்கு. இங்கதான் வந்து திமுகவோட செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நடைபெறும். இங்க வந்து திமுக ரகசியமா வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்யறதாகவும் அவங்களோட கோடிக்கணக்கான பணம் வந்து இந்த தோட்டத்துல புதைக்கப்பட்டு வச்சிருப்பதாகவும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு ரகசியமான தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இதனைத் தொடர்ந்து அவங்க வந்து அந்த இடத்துக்கு உடனே போய் சோதனை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த தோட்டம் முழுக்க குழி தோண்டி ஏதாவது பணம் கிடைக்குதா அப்படின்னு நோண்டி பார்த்திருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஏமாற்றமே கிடைச்சிருக்கு. அங்க வந்து ரகசிய தகவல்ல இருந்தவாறு எந்த ஒரு பணமும் அந்த இடத்துல வந்து கிடைக்கல. ஒருவேளை அந்த பகுதியில பணம் எதுவும் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா அது வந்து இந்த தேர்தல் சமயத்துல திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பேரை ஏற்படுத்தியிருக்கும். அதே போல வேலூர் மக்களவை தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா திமுகவோட பொறுப்பாளர் துரைமுருகனோட மகன் கதிரானந்த் வந்து போட்டிடுறாங்க. அந்த தொகுதியில அவங்க வந்து வாக்காளர்களுக்கு ரகசியமான முறையில பணம் பட்டுவாடா செய்யறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து பறக்கும் படை தேர்தல் அதிகாரிகளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து அவங்க வந்து வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே இருக்கிற காந்தி நகர்ல அவங்களோட இல்லத்துல போய் சோதனை செஞ்சிருக்காங்க. அங்க வந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் பறக்கும் படை அதிகாரிகள் ஏன்னா மொத்தம் 7 பேர் வந்து அவங்களோட வீட்டுக்கு நேற்று இரவு 10 மணிக்கு போய் சோதனை செய்ய போயிருக்காங்க. ஆனா துரைமுருகன் மற்றும் அவங்களோட மகன் கதிரானந்த் இவங்க 2 பேருமே வீட்டுல இல்லை அப்படிங்கிற தகவல் வந்து தெரிய வந்திருக்கு. ஆனா அதே போல துரைமுருகனோட தரப்புல இருந்து அவருக்கு நெஞ்சு வலி போன்ற பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தினால நீங்க வந்து காலையில வந்து எங்க வீட்டுல சோதனை போடுங்க, நாங்க உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரோம், இரவு நேரத்துல நீங்க சோதனை செய்ய வேண்டாம் அப்படின்னு தகவல் தெரிவிச்சாங்களாம். இருந்தாலும் அதை கேட்க மறுத்த அதிகாரிகள் வந்து அதையும் மீறி அவங்களோட இல்லத்துல சோதனை செய்ய போயிருக்காங்க. இதனால அந்த பகுதியில் இருக்கிற திமுகவோட தொண்டர்கள் திரண்டு போய் அதிகாரிகள் முன்னிலையில போராட்டம் பண்ணிருக்காங்க. அதன் பிறகு போலீஸ் பாதுகாப்போடு அதிகாரிகள் வந்து அந்த இல்லத்துல சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க. அதே போல துரைமுருகனுக்கு சொந்தமான பள்ளி மற்றும் கல்லூரிகள்ல இந்த மாதிரி சோதனைகள் வந்து நடைபெற்றிருக்கு. அவங்களுக்கு சொந்தமான பள்ளிகள்ல 3 அதிகாரிகளும் கல்லூரிகளில் 4 அதிகாரிகளும் வருமான வரித்துறை அதிகாரிகளும் வந்து சோதனை செஞ்சிருக்காங்க. அங்க வந்து அவங்களுக்கு சில முக்கியமான ஆவணங்கள் கிடைச்சிருக்கதாகவும் இது பத்தின முழு விவரங்கள் விரைவிலேயே வெளிவரும் அப்படின்னு அதிகாரிகள் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல இது பத்தி துரைமுருகன் அவர்களிடம் கேள்வி எழுப்பும் போது அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வருமான வரித்துறை சோதனை மூலமா எங்களை மிரட்டுற வேலைலாம் எங்க கிட்ட நடக்காது, நாங்க எதற்குமே பயப்பட மாட்டோம் அப்படின்னு தில்லா வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. இருந்தாலும் அதிகாரிகளுக்கு முக்கியமான சில ஆவணங்கள் கிடைச்சிருக்கிறதா அவங்க சொல்றது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.